துபாயில் B12 போகிறதுக்காக போயிட்டுருக்காங்க. காரை போட்டுட்டு செம வெயில், அந்த வெயிலில் அப்படியே நடந்துட்டு போகிறோம். இது மெயினாக போகிறதுக்கு காரணம் ஒன்று இருக்குங்க. இந்த ஏரியாவில் போனீங்கன்னாக்கா ஃப்ரீ பார்க்கிங் இருக்கும். ஏகப்பட்ட ஃப்ரீ பார்க்கிங் இருக்குது. அது கேஃபிட்டேரியா இருக்குது. நம்ம சாப்பிடல அப்படி இப்படின்னு சொன்னால் கூட இந்த ஏரியாவில் வந்து சாப்பிட்டுட்டு டீயை குடிச்சிட்டு அப்படியே நம்ம போனோம்னாக்கா கொஞ்சம் தெம்பாக போக முடியும். நம்ம உங்களுக்கு தெரியும், நம்ம துபாய் வேர்ல்ட் ட்ரேட் சென்டர்லலாம் பார்க்கிங் பண்ணனாக்கா 25 திரகம், 30 திரகம், மணிக்கு 50 திரகம், பல மாதிரியான ரேட்டில் இருக்குது. ஸோ இந்த சூப்பராக இருந்துச்சு. அந்த ஏரியாவில் போகும்போது புல்வெளி, இது நடந்து போகிறதுக்கு செடிகளும் மரங்களும். அப்பா, இந்த ஹோட்டல் எப்போதும் ரோட்டில் போகும்போது பார்க்குறது, இப்போ பக்கத்தில் நின்று பார்க்குற மாதிரியான ஒரு வாய்ப்பும் கிடச்சிச்சு. அந்த ஹோட்டலுக்கு மேலே பாருங்கள், ரெசிடென்ஸ் பில்டிங்காக என்னன்னு தெரில. அதுக்கு மேலெலாம் அவ்வளோ செடிகள், மரங்கள், பசுமை தான். பசுமைக்கு தான் இங்கே ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸ் கொடுக்குறாங்க. ஸோ ரொம்ப அற்புதமாக இருந்துச்சு. இது மாதிரி இடத்துல வந்து நீங்கள் போட்டீங்கன்னாக்கா ஃப்ரீ பார்க்கிங். இங்கே பாருங்கள், நடக்கிறதுக்கு அழகாதே ட்ராக் இருக்குது. அப்படியே மெதுவாக நடந்து போகலாம். ஒரு 1.25 கிலோமீட்டர் இருக்கும் கிட்டத்தட்ட நம்ம இந்த இடத்துக்கு. நம்ம இந்த ஒரு கிலோமீட்டருக்குன்னு நினைக்கிறேன். அந்த இதில் போயிட்டு அப்படியே ஜாலியாக பொழுதுபோக்காக போனீங்கன்னாக்கா சூப்பராக இருக்கும். நீங்கள் இது மாதிரி வீடியோக்கள் பிடிச்சிருந்துச்சுன்னாக்கா மறக்காமல் நீங்கள் ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள். நீங்கள் மறக்காமல் இது மாதிரி எக்ஸிபிஷன் நடக்கிற இடத்துக்குலாம் அதிகமாக போங்க. யூஏஇயில் இருக்கும்போது இது வின்டர் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. வின்டர் ஸ்டார்ட் ஆனாலே எல்லா ஏரியாலையும் ப்ரோக்ராம் நடந்துக்கிட்டே இருக்கும். எல்லா ப்ரோக்ராமையும் முடிஞ்ச அளவு அட்டன் பண்ண பாருங்கள். ஏன்னா நம்ம நாட்டிலேருந்து இதுக்காக வந்து பண்ண முடியாது. Thank you very much. Bye.